தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்து நாமத்தாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை நினைவு கூறும்படியாக நம் ஒவ்வொரு கர்த்தருடைய நாளிலும் நாம் கலந்து கொண்டு நம் தேவனுடைய வார்த்தைகளை நாம் கேட்கிறோம். இந்த கர்த்தருடைய பந்திக்கு ஆதாரமாக சில வார்த்தைகளை நாம் தியானம் செய்வோமாக. ஒவ்வொரு வாரமும் கர்த்தருடைய நாளில் வாரத்தின் முதல் நாளிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்ததான புதிய உடன்படிக்கையிலே நாம் ஒவ்வொருவரும் கை கொள்ளவும் கீழ்ப்படியவும் பங்கு பெறவும் தேவாதி தேவன் நமக்கு உதவி செய்திருக்கிறார். பழைய ஏற்பாடிலும் புதிய ஏற்பாடிலும் அதுக்குரிய வித்தியாசங்களை நாம் பார்க்க முடியும். பழைய ஏற்பாடு என்று சொன்னால் பழைய உடன்படிக்கை, புதிய ஏற்பாடு என்று சொன்னால் புதிய உடன்படிக்கை. நமக்கு இயேசு கிறிஸ்து புதிய உடன்படிக்கை என்ன செய்திருக்கிறார் என்றால் ஏற்படுத்தியிருக்கிறார். பழைய ஏற்பாடிலே நாம் பார்க்கும் பொழுது லேவியராகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பக்கம் நூற்றி ஐம்பத்தி எட்டாவது பக்கம், லேவியராகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் தொடங்கி அதனுடைய ஒன்பதாம் வசனம் வரை நாம் பார்க்கும் பொழுது பழைய ஏற்பாடிலே ஆசரிப்பு கூடாரத்தில் அல்லது தேவனுடைய ஆலயத்தில் பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ள மேசையின் மேலே பன்னிரண்டு அப்பங்களாக வைக்கப்பட்டிருக்கும். அதை ஆசாரியர்கள் ஓய்வு நாள் தோறும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஓய்வு நாள் தோறும் அந்த இட அந்த இடத்திலே வந்து அவர்கள் புசிக்க வேண்டும். அதற்கு பதிலாக புதிய அப்பங்களை சுட்டு மேசையின் மேலே வைக்க வேண்டும். இப்படி வாரந்தோறும் ஒவ்வொரு ஓய்வு நாள் தோறும் அவர்கள் அப்பம் புசிக்கக்கூடிய நிகழ்ச்சி அங்கு நடைபெறுகிறதை வேதாகமத்திலே பழைய ஏற்பாடிலே பிதாவாகிய தேவன் இஸ்ரவேலருக்கு கட்டளை கொடுத்திருப்பதை நாம் பார்க்க முடியும். லேவியராகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் அதனுடைய ஐந்திலிருந்து ஒன்பது வரை. அன்றியும் நீ மெல்லிய மாவை எடுத்து அதை பன்னிரண்டு அப்பங்களாக சுடுவாயாக. ஒவ்வொரு அப்பம் மரக்காலிலே பத்தில் இரண்டு பங்கு மாவினாலே செய்யப்பட வேண்டும். அவைகளை நீ கர்த்தருடைய சந்நிதியில் பரிசுத்தமான மேஜையின் மேலே இரண்டு அடுக்காக ஒவ்வொரு அடுக்கிலும் அவ்வாறு அப்பம் இருக்கும்படியாக வைத்து ஒவ்வொரு அடுக்கின் இடத்திலும் சுத்தமான தூபவர்க்கம் போட கடவாய். அது அப்பத்தோடு இருந்து ஞாபகக்குறியாக கர்த்தருக்கேற்ற தகன பலியாய் இருக்கும். எட்டாவது வசனம், அப்பத்தை நித்திய உடன்படிக்கையாக இஸ்ரவேல் புத்திரர் கையிலே வாங்கி ஓய்வு நாள் தோறும் கர்த்தருடைய சந்நிதியில் ஐக்கிய வைக்க கடவன். அது ஆரோனையும் அவன் குமாரரையும் சேரும். அதை பரிசுத்த இடத்திலே புசிக்க கடவர்கள். நித்திய கட்டளையாக கர்த்தருக்கு இடப்படும் தகன பலிகளில் அது அவனுக்கு மகா பரிசுத்தமாய் இருக்கும் என்றார். பழைய ஏற்பாடிலே இஸ்ரவேலருக்கு லேவியராகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஐந்திலிருந்து ஒன்பதாம் வசனம் வரை நாம் வாசிக்க நாம் அதில் கேட்டோம். அது ஆசாரியர்கள் மாத்திரமே புசிக்க வேண்டும். புதிய ஏற்பாடிலே கிறிஸ்துவுக்குள்ளாக பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்ட ஞானஸ்நானம் பண்ணப்பட்ட ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் சபையிலே கிறிஸ்துவாகிய நாம் ஒவ்வொரு வாரமும் வாரத்தின் முதல் நாளிலே பங்கு பெறுவதை நாம் வேதாகமத்திலே பார்க்க முடியும். அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில், அப்போஸ்தலர் இருபது ஏழாவது வசனத்தில்,
வாரத்தின் முதல் நாளிலே அப்பம் பிட்கும்படி
வாரத்தின் முதல் நாளிலே அப்பம் பிட்கும்படியாக சீஷர்கள் கூடி வந்தார்கள்.
சீஷர்கள் கூடி அவர்
வாரத்தின் முதல் நாளிலே அங்கு வாரந்தோறும் பழைய ஏற்பாடிலே அப்பம் புசிக்கக்கூடிய நிகழ்ச்சியை பழைய ஏற்பாடிலே ஆசரிப்பு கூடாரத்திலே ஆசாரியர்கள் ஒவ்வொரு ஓய்வு நாள் தோறும் அந்த இடத்திலே அவர்கள் புசிக்க வேண்டும். ஆனால் புதிய ஏற்பாடிலே நம் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவுக்குள்ளாக திருமுழுக்கை பெற்ற நாம் ஒவ்வொருவரும் ஆசாரியர்களாக ராஜாக்களாக இருக்கிறோம். நம் ஒவ்வொரு வாரமும் கர்த்தருடைய தொழுகையிலே நாம் பங்கை பெற வேண்டும் என்பது சந்தேகமில்லை. வாரத்தின் முதல் நாள் தோறும், அதாவது வாரத்திற்கு ஒரு முறை கர்த்தருடைய மேசைக்கு முன்பதாக கூடி வந்து இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தை நினைவு கூறும்படி கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் பானம் பண்ண வேண்டும் என்று நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறது. இது தேவனுடைய அன்பையும் இயேசு கிறிஸ்துடைய அன்பையும் நமக்கு காண்பிக்கிறதை வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம். தேவனுடைய அன்பு, இயேசு கிறிஸ்துடைய அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இந்த பந்தியிலே பங்கு பெறுவது நிமித்தமாக தேவன் தன்னுடைய அன்பை எவ்விதமாய் காண்பிக்கிறார், இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனை தந்து அன்பை எந்த அளவுக்கு விளங்க பண்ணுகிறார் என்பதை நாம் ஒவ்வொரு கர்த்தருடைய நாளிலும் உணர்ந்தவர்களாய் நாம் பங்கு பெற வேண்டும். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில், நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததனால அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களெல்லாம் நிவர்த்தி செய்கிற கிருபாகர பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பியதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. அவர் நம் மீது அன்பு வச்சிருக்கிறாரு. இயேசு கிறிஸ்துவை அனுப்பி நம் மீது அன்பை காண்பித்ததை நாம் பார்க்க முடியும். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில், தம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதினாலே தேவன் நம் மேலே வைத்த அன்பு வெளிப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். தேவனுடைய அன்பு தேவனுடைய அன்பு எவ்வளவு மேன்மையாக இருக்கிறது என்பதை நம் வசனத்தின் மூலமாய் அறிந்ததே. நமக்கு எல்லாருக்கும் மனப்பாடமாய் தெரிந்த ஒரு வசனம் யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கும் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் என்ன செய்திருக்கிறார் என்றால், பிதாவாகிய தேவன் நம் மீது அன்பை வைத்திருக்கிறதை நாம் பார்க்க முடியும்.
ஒரே எவனும் அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அவரை இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார்.
அதே ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் தேவன் நம் மேலே வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசிக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பிலே நிலைத்திருக்கிறவன் தேவனிலே நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். அதனுடைய பதினோராவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, பிரியமானவர்களே, தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற கடனாளியா இருக்கிறோம்.
விதமாய்
தேவன் அன்பை பாருங்க, பழைய ஏற்பாடிலும் சரி புதிய ஏற்பாடிலும் சரி, தன்னுடைய உடன்படிக்கை, தன்னுடைய ஒப்பந்தத்தை தேவ ஜனங்களோடு கூட பண்ணிக்கொள்ளும் பொழுது அந்த அன்பு எவ்வளவு மேன்மை உள்ளதாக இருக்கிறது. இன்றைக்கு தமது மகனாகி இயேசு கிறிஸ்துவையும் நேச மகனாகி இயேசு கிறிஸ்துவையும் நமக்கு தந்தது நிமித்தமாக அந்த அன்பை காண்பித்திருக்கிறார். அவர் அன்பை காண்பித்திருக்கிறார். நாம் அவருடைய பிள்ளை. இயேசு கிறிஸ்துவும் அன்பை நமக்கு காண்பித்திருக்கிறார். நாம் அன்பு செலுத்துவதற்கு யாராக இருக்கிறோம் என்றால், நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற கடனாளியா இருக்கிறோம். நம்ம எத்தனை பேரு கடனாளியா இருக்கிறோம்? சத்தியத்தை சொல்லாமல், சுவிசேஷத்தை அறிவிக்காமல், நம்முடைய குடும்பத்துல எத்தனை பேரு, நம்முடைய சொந்த பந்தங்களிலே, நம்முடைய வாழக்கூடிய இந்த சமுதாயத்திலே நாம் எத்தனை பேரு எல்லா வசனங்களை தெரிந்து கடனாளியாக நாம் நின்று கொண்டிருக்கிறோம். தேவனுடைய அந்த அன்பை எவ்வளவு மேன்மையுள்ளதாக இருக்கிறது. ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது,
தம்முடைய ஜீவன்
அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம்.
அன்பு இன்னதென்று நாமும்
நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளியாகவே இருக்கிறோம்.
ஜீவனை கடனாளிகளாய்
அவர் தம்முடைய ஜீவனை நமக்கு கொடுத்ததினாலே அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம் என்று வேதம் சொல்கிறது. எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். எபேசியர் ஐந்து இரண்டு.
எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாக பலியாக ஒப்பு கொடுத்து நம்மில் அருந்தது அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். இது என்ன அன்பின் விருந்தாமே அப்படின்னு நம்ம ஒரு பாடலை கூட பாடியிருக்கிறோம் இல்லையா? நம்ம கர்த்தருடைய பந்திக்கு பாடலை பாடும் பொழுது இது பரிசுத்தரின் பந்தி, இது கர்த்தரின் பந்தி. இந்த பந்தி அன்பின் பந்தியாக இருக்கிறது. நம்ம மீது எவ்வளவு ஒரு அன்பை வைத்திருக்கிறார். நாம் பிழைக்கும்படியாக, நாம் நிலை நிற்கும்படியாக, நம் நித்திய ஜீவனை சுதந்திரிக்கும்படியாக அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். இரண்டாவது வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது எபேசியர் அஞ்சு ரெண்டு, கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு அவர் எப்படி சுகந்த வாசனையாக காணிக்கையாக பலியாக ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் என்ன செய்யுங்கள் என்றால் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்தை வாசித்து நாம் இந்த வேளையிலே கர்த்தருடைய பந்திக்குள்ளாக நாம் பங்கு பெறுவோம். யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம்.
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாய்,
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாய் இருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற பழைய கட்டளை அல்ல, புதிதான கட்டளையே உங்களுக்கு கொடுக்கிறேன்.
நான் உங்களில் அன்பாய், நீங்களும் ஒருவர் அன்பாய் கட்டளையோ.
நீங்கள் ஒருவர் ஒருவர் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அன்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும். கிறிஸ்து நமக்காக மரித்ததனாலே பிதாவாகிய தேவனுடைய அன்பை நாம் விளங்க பண்ணுகிறோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய அன்பு மாசற்றது, சுத்தமானது. நாம் எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும். நம் பாவத்திலே வாழக்கூடாது. தமது மகனாகிய இயேசு கிறிஸ்துவை, இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக அவர் தந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து நம் மீது அன்பாக இருக்கிறார். நாம் எத்தனை பேரு அன்பிலே அவர் மீது நாம் எத்தனை பேர் அன்பை காண்பித்துக் கொண்டிருக்கிறோம்? மாசத்துக்கு ஒரு முறை காட்டுறோமா? அப்பப்போ வந்து காட்டிட்டு போறோமா? நாம் எப்படிப்பட்ட அன்பை நாம் இந்த நாளிலே நாம் காண்பிக்கிறோம்? தொடர்ந்து அன்பை அவர் விளங்கி காட்டினது போல காணிக்கையாக, பலியாக, சுகந்த வாசனையாக ஒப்பு கொடுத்தது போல நாம் நம்முடைய அன்பை எந்த அளவுக்கு நம்முடைய குடும்பத்திலும் நம்முடைய உறவுகளிலும் நம் அன்பை காண்பிக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஆனால் தேவனிடத்தில் நாம் எந்த அளவுக்கு அன்பை காண்பிக்கிறோம்? இயேசு கிறிஸ்து மீது எந்த அளவுக்கு அன்பை காண்பிக்கிறோம்? அவர் தந்திருக்கிற வார்த்தையின் பிரகாரமாக நாம் ஒவ்வொருவரும் கீழ்ப்படிந்து அந்த அன்பினை நாம் இந்த வேளையிலே காண்பிப்போமாக. நாம் யாவரும் தலைகள் நாம் தாழ்த்துவோம்.